இப்போ நடந்த டவுரி ஹராஸ்மெண்ட் பேரெல்லாம் சொல்லி அவங்கள மாதிரி நான் செத்துட்டாலும் உனக்கு எனக்கு பிரச்சனை கிடையாது, நீ போய் உன்னை எடுத்து போட்டு போயிடுவேன். கடந்த 2 மாசமா என்ன டவுரி ஹராஸ்மெண்ட் பண்ணி என்னை பண்ணாத டார்ச்சர் இல்லை, கொலை மிரட்டல் இல்லை, அடிச்சதுல இருந்து எல்லாமே அவங்க பண்ணிட்டாங்க. நான் கட்சியில் இருக்கிறேன், என்னை எவனும் கேள்வி கேட்க முடியாது, டிடிவி தினகரன் என்னை எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, அவர் மூலியமா நான் எல்லாமே நான் மூவ் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு என்னை மிரட்டி இன்னைக்கு வரைக்கும் என்னை நிக்க வச்சிருக்காங்க.
உயிரோட கம்ப்ளைண்ட் பண்ணும்போது எடுக்காதீங்க, போனதுக்கு அப்புறமா நியூஸ்ல போட மட்டும்தான் நீங்க பாப்பீங்க. மாமியாரின் வரதட்சணை கொடுமை தாங்காமல் பெண்மணி செய்த செயல்.
ஸ்டேஷன்ல வந்து ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அப்படியே மந்த்லி மந்த்லி எல்லாரும் சாப்பிடுவாங்க, அதை எடுத்து நியூஸ்ல போடுறதுக்கு தான் எல்லாருமே ரெடியா இருக்கிறாங்களே தவிர ஒரு பொண்ணு பிரச்சனைன்னு வந்து நிற்கும் போதே யாரும் வந்து நிக்கல.
கணவரோடு காவல் நிலையத்துக்கு வந்த அதிர்ச்சி சம்பவம்.
அசிங்கமான வார்த்தை இருக்குதுன்னு அவங்க பேசுற வீடியோவை பார்த்தா இன்னைக்கு நாங்க கத்துக்கிறோம். இல்ல, அவ்வளவு பாதுகாப்பா அனுப்பிச்சு விடுறாங்க. என்ன பண்ணுமோ நம்ம பண்ணிக்கலாம். வீடை காலி பண்ணி எப்படி சொல்றாங்க அவங்க? நடுத்தெருவுல நிக்கிறதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தது.
ஆவடி அடுத்த பட்டாபுரம் பகுதியை சேர்ந்த அனுப்பிரியா அப்படின்றவங்க வேப்பமட்டு பகுதியை சேர்ந்த பிரவீன்குமார் அப்படின்றவங்களை காதலிச்சு கடந்த ஜூன் மாதம் திருமணம் செய்ததாகவும், இந்த நிலையில தான் தன்னோட மாமனார் மற்றும் மாமியார் தன்னை வரதட்சணை கேட்டு தீராத கொடுமைப்படுத்திட்டு வருவதாகவும் தன்னோட கணவரோட சேர்ந்து அவங்க காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காங்க.
நேரம் சரியில்லை, இதை வந்து ஈபி ஆஃப் பண்ணிட்டு வந்து போர் அடிக்கிறாங்க. இதை வந்து பாரு, நீ வேற நீ கூட சேர்ந்து நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஈபி ஆஃப் பண்ணிட்டு வந்து கத்தி யார் யார் சீ சொந்த? நீ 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 என்ன சொல்லிட்டு இருக்க? யார் சீ சொந்த? அப்படியே மாத்தி பேசு நீ அப்படியே. நான் இங்கதான் நிக்கிறேன், நான் இங்கதான் நிக்கிறேன், நானு இங்கதான் நிக்கிறேன் நானு.